Hi viewers, நான் இன்னைக்கு உங்களை ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். கடைசியா நீங்க எப்ப பாடுனீங்க? பஸ்ல போயிட்டு வரும்போதா, பைக்ல போயிட்டு வரும்போதா, ஷவர்ல இருக்கும் போதா, இல்ல வீட்ல ஏதாச்சும் வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதா? நீங்க தனியா பாடும்போது உங்களோட கான்ஃபிடென்ஸ் எப்படி இருந்தது? நீங்க எப்படி பாடுனீங்க? ஆனா நம்ம பப்ளிக்ல பாடும்போது இதே மாதிரி நம்ம பாடுறோமா? வாங்க இந்த வீடியோல இதுக்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவோட எண்ட்ல ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்காக வச்சிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட ஒரிஜினல் வாய்ஸை கண்டுபிடிங்க. Welcome to Sing Tamil Today. நம்ம பப்ளிக்ல பாடும்போது ஒரு சில டைம்ஸ் நம்மளோட கான்ஃபிடென்ஸ் லெவல் லூஸ் பண்ணிடுறோம். நம்மளோட ஃபேவரட் சிங்கர்ஸ் மாதிரி இமிட்டேட் பண்ணியோ இல்லாட்டி நம்மளோட சொந்த குரல்லையே இல்லாம வேற ஏதோ ஒரு வாய்ஸ்ல பாடுற மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் வந்துருது. நான் சொல்ற இந்த ரெண்டு ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு உங்களோட ஒரிஜினல் வாய்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டெப் 1, உங்களோட ஸ்பீக்கிங் வாய்ஸ் தாங்க உங்களோட பேசிக் ஃபவுண்டேஷனே. உங்களோட ஒரு சில சென்டென்சஸை நீங்க வந்து பேசி பேசி சவுண்டா கான்ஃபிடென்ட்டா பேசி பாருங்க. அதுதான் உங்களோட பேசிக் ஃபவுண்டேஷன் ஃபார் சிங்கிங்கே. ஸ்டெப் 2, நான் சொல்ற இந்த ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களோட ட்ரூ வாய்ஸை கண்டுபிடிங்க. நான் பாட பாட திருப்பி ட்ரை பண்றீங்களா? உங்களோட அந்த ஸ்பீக்கிங் வாய்ஸ்ல நீங்க நார்மலா எப்படி பேசுவீங்களோ அதே மாதிரி கான்ஃபிடென்ட்டா போல்டா பாடி பாருங்க. மிஸ்டேக் பண்ணாலும் பரவாயில்ல, மிஸ்டேக் பண்ண பண்ணாதான் நம்ம லேர்ன் பண்ணுவோம். ஆ, இ, ஏ, ஓ, ஊ. இன்னொரு தடவை பண்ணலாமா? ஆ, இ, ஏ, ஓ, ஊ. ட்ரை பண்ணீங்களா? இதுதாங்க உங்களோட சிங்கிங் வாய்ஸ். நெக்ஸ்ட் டைம் நீங்க பாடும்போது உங்களோட ஒரிஜினல் வாய்ஸ்ல பாட ட்ரை பண்ணுங்க. இது மாதிரி நிறைய பேசிக் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சுக்க இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. Until then it's bye from Daph.